ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் மசால் வடை தான் ட்ரை பண்ணேன். அதாவது பருப்பு வடைன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த பருப்பு வடை தான் ட்ரை பண்ணேன். அதுக்கு ஃபஸ்ட்டு பருப்பு நல்லா ஊற வச்சு இது மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். நனைஞ்சு போயிட்டு ஈரமாலாம் இருக்கக்கூடாது. அப்போ தான் வடை நல்லா வரும். இதை இப்போ நான் ஒரு மிக்ஸி ஜாரில் ஆட் பண்ணிக்கிட்டேன். ஆட் பண்ணிவிட்டு அதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி ரொம்ப பவுட்ரு பண்ணக்கூடாது. ஸோ நான் ஒரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கிறேன். பண்ணிவிட்டு கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை இது மூணுமே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சமாக சோம்பு பொடி, பெருஞ்சீரகத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பெருஞ்சீரகம் தூள் இல்லைன்னா பெருஞ்சீரகம் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். அது ஃப்ளேவருக்காக தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ நல்லாவே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம் கையை வச்சு. அதுக்கப்புறமா நம்ம பேனில் ஆயில் அப்ளை ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். ஆயில் மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லாவே காஞ்சி வரணும். இப்போ கையில் எண்ணெய் தடவிக்கிறேன். எண்ணெய் தடவிட்டு இப்போ வடை நல்லா உருண்டை பிடிச்சி இது மாதிரி ரெண்டு கை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இது மாதிரி வடை மாதிரி வந்துடும். இப்போ நம்ம எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது நான் லோ ஃப்ளேமில் வச்சு தான் பொரிச்சு எடுத்தேன். நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு பண்ணுங்கள். சூப்பராகவே வந்திருந்தது. ஆக்சுவலி வடைக்கு கடலை பருப்பு நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். இது நான் கடலை பருப்பில் ட்ரை பண்ணல. நீங்கள் கடலை பருப்பில் ட்ரை பண்ணிங்கன்னா இன்னும் டேஸ்டியாகவே வரும். இதுவும் நல்லாவே உள்ள எல்லாமே வெந்து வந்தது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குது அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.